வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நேத்தியே வந்து டிராக்டர் விட்டு கொள்ளையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி சுத்தப்படுத்தி பதப்படுத்தி வச்சுட்டாச்சு. இன்றைக்கி போய் என் தம்பி வந்து கத்தரி கன்றும் மிளகா கன்றும் வாங்கிட்டு வந்தான். அப்புறம் எங்கள் அப்பாவும் பக்கத்தில் எங்கள் பெரியப்பா ஒருத்தவங்களும் கொள்ளையெல்லாம் வாய்க்கா வரப்பு எடுத்து சமப்படுத்தி நிறவிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் நிறவி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு சைடு பாத்தி கட்டி கொடுத்துட்டே இருந்தாங்க. அதில் தண்ணி விட்டு டக்குன்னு நான், தம்பி, தம்பி ஒய்ஃபு, தங்கச்சி எல்லாருமே கத்திரிக்கன்று ஊனிகிட்ருக்கோம். அது வந்து தூரம் தூரமாக தான் எட்ட எட்ட தான் வைக்க சொன்னாங்க கத்திரிக்கன்று. அது ரொம்ப பொடுசு நண்பர்களே, சின்ன கன்று, ரெண்டு இலை மூணு இலை தான் இருக்குது அந்த செடி. அதான் தெரிய மாட்டேங்குது வீடியோவில். ஒரு பாத்தியாக செரவாக ஊனிகிட்டு இருந்தோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பா வீட்டிலேருந்து அங்கே கீரை முளைக்கீரை அறுத்து அறுத்தே கத்தை கட்டிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. வியாபாரத்துக்கு போகிறதுக்கு. இதோ பாருங்கள், செடி உங்களுக்கு தெரியுதா இல்லையா? ரெண்டு ரெண்டு இலை மூணு மூணு இலை தான் இருக்குது. சின்ன கன்று. தூரம் தூரமாக வச்சு தான் எங்கள் அப்பா நட சொன்னார். இது செடி நல்லா படரும் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக இதை கத்திரி செடி நட்டுட்டோம். அந்தாண்ட பக்கமாக மிளகா செடி நட்டுட்டு சாமந்தி கன்றும் ஒரு நூறு கன்று வாங்கிட்டு வந்தான், துளுக்க சாமந்தி. அப்புறம் அந்த செடியவும் ஒரு மூணு பாத்தி நட்டு வச்சுட்டோம். இதுக்கு இடையில எனக்கு வேறு தண்ணி தாகம் வந்துருச்சு. கையெல்லாம் ஒரே சேறு, கால்லாம் சேறு. அதான் கழுவிட்டு உடனே அப்படியே போர் தண்ணியை பிடிச்சி குடித்தேன். அப்புறம் தான் தண்ணி தாகமே சரியாச்சு. ஒரு வழியாக தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் நடலான்ட்டு போய் மறுபடியும் அப்புறம் சாமந்தி செடியை நட்டுட்டு ஒரு வழியாக எல்லா கன்றையும் நட்டு முடித்தாச்சு. முடிச்சுட்டு எங்கள் சித்தப்பா வீட்டில் வந்து வேலை இன்னும் முடியல. அவங்க வந்து வேலை பார்த்துட்டே இருந்தாங்க. தெரியுதா பாருங்கள் அத்தையே, அவங்கெல்லாம் முளைக்கீரை பிடுங்கி க வியாபாரத்துக்காக கட்டு கட்டிகிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் பொழுதாயிடுச்சு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு எல்லாமும் வச்ச கன்றுக்கு உடனே தண்ணி விட்டு மறுபடியும் தண்ணி கட்டி வச்சாச்சு. அப்போ தான் கன்று வாடாது, உசுறு தண்ணி ஊற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் விட்டு கட்டிட்டு ஒரு வழியாக கிளம்பியாச்சு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே நண்பர்களே, பாய்.